ஒளி நாடாவிலே பதிந்து கொண்டிருக்கின்ற அழகான ஒளி ஒளி பதிவிலே உயர்ந்து ஓங்கி இந்த நாடெங்கும் ஒலித்துக் கொண்டிருக்கின்ற லட்சுமி ஆடியோஸ் அண்ட் வீடியோஸ்.
இருக்கின்ற ஓங்கி ஆ சரி
நானே இது யாருடைய தானானே, இது அம்மாளுடைய தானானே. எவானவரும் தேவர்களும் எவாள் துறைகள் கூறுங்கம்மா, ஏ கூறுங்கம்மா கூறுங்கம்மா, ஏ கும்மேதட்டி கூறுங்கம்மா, ஏ ஊற வார வாழைந்து நல்லா ஆடணும். ஐயா ஒரு முறையும் சொல்லி இப்படி அடிக்கணும், இப்படி. ஐயா நாட்டை வார வளைந்து ஐயா நடைமுறைகளும் செய்து பார்த்து ஐயா தேதி கிழமை கேளும் ஐயா தெளிவாக தான் பார்த்து ஐயா நாட்டாமைய வரவழைத்து ஐயா நல்லதொரு நாள் பார்த்து குனிங்க குனிங்க அம்மா கூடி நல்ல கலந்து பேசி ஐயா கூட்டங்களும் தான் போட்டு ஐயா பத்தினிக்கு பொங்கல் என்று அம்மா பக்கமெல்லாம் பறை சாட்ட ஐயா ஈஸ்வரிக்கு பொங்கல் என்று அம்மா எல்லையெல்லாம் பரசாட்ட தோட்டிச்சிய வரவழைத்து தோகையரே சாட்டுங்கம்மா. ஐயா கங்காதேவிக்கு பொங்கல் என்று குனிங்க குனிங்க அம்மா காப்பு கட்டே நோம்பிருங்க. ஐயா வீதிய மாறித்தல்லவோ ஏ வெத்திலையால் தோரணம்மா ஏ தெருவ மாறித்தல்லவோ ஏ தென்ன பிள்ளையால் தோரணம்மா ஏ காப்பு கட்டே நோம்பிருக்கும் ஏ கண்ணே பெண்ணே வாங்களம்மா. ஏ ஒன்ன கொட்டா சின்ன கொட்டா நல்ல குனிங்க குனிங்க. வகை வகையானாறு கொட்டா ஏ நாறு கொட்டா ரெண்டு எடுத்து ஐயா நடக்கும் பிள்ளை முத்து எடுத்து ஐயா வண்ண கொட்டா ரெண்டு எடுத்து ஐயா வளரும் பிள்ளை முத்து எடுத்து ஏ சின்ன கொட்டா ரெண்டு எடுத்து ஏ சிறிய பிள்ளை முத்து எடுத்து எம்மா ஓல கொட்டா ரெண்டு எடுத்து அங்க ஓடும் பிள்ளை முத்து எடுத்து. அப்படிதான் அப்படிதான் குனியணும். ஏ கருப்பசாமிய வணங்கினாங்க. ஏ கரம்பதை அள்ளி வந்தோம். நாங்க கங்காதேவிய வணங்கி எல்லாம் எம்மா காணவதை வாங்கி வந்தோம். நாங்க தாமர செல்விய வணங்கி எல்லாம் நாங்க தட்டாவிதைய வாங்கி வந்தோம். ஏ பார்வதிய வணங்கி எல்லாம் நாங்க பாசி விதைய வாங்கி வந்தோம். ஏ உலகம் மாலை வணங்கி எல்லாம் குனியணும். நாங்க உளுந்த விதைய வாங்கி அப்படிதான் அப்படிதான் அப்படிதான். ஐயா மொச்ச விதைய வாங்கி வந்தோம். அப்படி இப்படி மின்ன மின்னும் சிலுக்கணும். ஏ முத்தே மாறிய வணங்கி வந்தோம். ஏ கடலை சீரு பயிறு ஏ கலந்து ரெண்டு பருத்தி விதையே ஏ எள்ளு சேரு பயிறு அம்மா ஏழு வகை தானி அம்மா. ஏ கடுகு சேரு பயிறு ஏ கணத்த மொச்ச கேள்வரகு நாங்க அத்தங்கன தானியத்தை நாங்க அழகாக சேகரித்து குனியணும் குனியணும் வாங்கி வந்த விதைகளையும் ஒரு வழியில ஊரே வச்சோம். நாங்க கொண்டு வந்த தானியத்தை எம்மா குடத்துக்குள்ள ஊரே வச்சோம். நாங்க அள்ளி வந்த விதைகளையே ஒரு அண்டா அதை அறிந்தெடுத்து வெளியே வைத்தோம்.
அது மேல வைக்கல் வைத்தோம்.
ஏதானே தானே நன்னே
ஏ சம்சாரி மார்படப்பினில
ஏதானே தானே நன்னே
நாங்க சம்பா வைக்கலை எடுத்து வந்தோம்.
ஏதானே தானே நன்னே
என்னாச்சு? ஏ முதலி மார்படப்பினில
தானானே தானே நன்னே
நாங்க முத்தே வைக்கலை எடுத்து வந்தோம்.
தானானே தானே நன்னே
ஏ கணக்க பிள்ளை படப்பினில
யமதானே தானே நன்னே
ஏ கம்மந்தட்டே எடுத்து வந்தோம்.
ஏதானே தானே நன்னே
நாங்க சொல்லி வச்சு படப்பதில
ஏதானே
நாங்க சோழந்தட்டே எடுத்து வந்தோம். ஏ பாண்டிய மார்படைப்பினில நாங்க பருத்தி மாறி எடுத்து வந்தோம். ஏ எடுத்து வந்து சேகரித்து எங்க காந்திய மார்க்க முளை பரப்ப ஏ தேங்காய் பழம் உடைத்து வைத்தோம். நாங்க தச்சேரையும் கொண்டு வந்தோம்.
ஏதானே தானே நன்னே
அழகாக தானே வைத்து
ஏதானே தானே நன்னே
ஏ கும்ப காலத்தான் வச்சோம்.
ஏதானே தானே நன்னே
ஏ குளிந்த விளக்கு எரிய விட்டோம்.
ஏதானே தானே நன்னே
அங்க எட்டு நாள் ஒரு வாரம்
ஏதானே தானே நன்னே
நாங்க அங்காச்சைக்கு விளக்கெரிய
ஏதானே தானே நன்னே
ஏ வாருங்கம்மா வெண்டு
ஏதானே தானே நன்னே
ஏ வாய்த்ததொரே கும்மி அடிக்க
தானானே தானே நன்னே
நாங்க ஆசாரிய வரவழைத்தோம்.
ஏதானே தானே நன்னே
நாங்க ஐம்பொன்னால ஓடு செஞ்சோம்.
ஏதானே தானே நன்னே
எம்மா தட்டாங்காரே வரவழைத்தோம்.
ஏதானே தானே நன்னே
நாங்க தங்கத்தாலே ஓடு செஞ்சோம்.
ஏதானே தானே நன்னே
நாங்க வேளாரே வரவழைத்தோம்.
ஏதானே தானே நன்னே
எம்மா வெள்ளியால ஓடு செஞ்சோம்.
ஏதானே தானே நன்னே
ஏ கோசவனார் துள்ளையில
தானானே தானே நன்னே
நாங்க கோலவர்ணைய ஓட எடுத்தோம்.
ஏதானே தானே நன்னே
ஏ ஓடுனார் துள்ளையில
ஏதானே தானே நன்னே
ஏ ஓடு கழுவி எருவடிக்கு
ஏதானே தானே நன்னே
எங்க கங்காதேவிக்கு முளப்பரப்ப
ஏதானே தானே நன்னே
நாங்க ஆட்டு தோல் தூரந்து
ஏதானே தானே நன்னே
நாங்க ஆட்டருவே அள்ளி வந்தோம்.
ஏதானே தானே நன்னே
ஐயா மாட்டு தோல் தூரந்து
ஏதானே தானே நன்னே
நாங்க மாட்டருவே அள்ளி வந்தோம்.
ஏதானே தானே நன்னே
ஏ உரலு கருவி எருவடிச்சு
ஏதானே தானே நன்னே
நாங்க உத்தமைக்கு முளை போட
ஏதானே தானே நன்னே.
ஏ பருத்தி மாறி எடுத்து வந்து
ஏ தானானே தானே நன்னே.
நாங்க மக்குவமா ஒடிச்சு வச்சோம்.
ஏ தானானே தானே நன்னே.
குனியணும் குனியணும். கம்மந்தட்டை எடுத்து வந்து
தானானே தானே நன்னே.
நாங்க கணு கணுவா ஒடிச்சு வச்சோம்.
ஏ தானானே தானே நன்னே.
எம்மா சோழ தட்டை எடுத்து வந்து அப்படிதான் அப்படிதான் குனியணும்.
ஏ தானானே தானே நன்னே.
தோகையோட முறிச்சு வச்சோம்.
ஏ தானானே தானே நன்னே.
என் வக்கேங்களை அடி பரப்பி
ஏ தானானே தானே நன்னே.
ஆட்டருவே மேல் பரப்பி
ஏ தானானே தானே நன்னே.
என் மாட்டருவே அடி பரப்பி
ஏ தானானே தானே நன்னே.
எங்க கங்காதேவி முத்த மேல் பரப்பி
ஏ தானானே தானே நன்னே.
நாங்க ஓடுகிற தண்ணி இன்னும் குனியணும் இன்னும் குனியணும்.
ஏ தானானே தானே நன்னே.
ஏன் ஒரு சொம்பு நீர் எடுத்தோம்.
ஏ தானானே தானே நன்னே.
ஏன் நிறபறக்கு தண்ணியில
ஏ தானானே தானே நன்னே.
நாங்க நிறகூடத்தே நீர் எடுத்தோம்.
ஏ தானானே தானே நன்னே.
ஏன் வைகையாத்து தீர்த்தம் கொண்டு
ஏ தானானே தானே நன்னே.
நாங்க வகை வகையா தான் தெளித்தோம்.
ஏ தானானே தானே நன்னே.
போச்சு போச்சு. ஏன் அழகர் மலை தீர்த்தம் கொண்டு
ஏ தானானே தானே நன்னே.
நாங்க அமுசமாக தான் தெளித்தோம்.
ஏ தானானே தானே நன்னே.
ஏ காவேரி தீர்த்தம் கொண்டு போச்சு போச்சு.
ஏ தானானே தானே நன்னே.
ஏ கட்டோடனே தான் தெளித்தோம்.
எமதானானே தானே நன்னே.
நாங்க குருடி மலை தீர்த்தம் கொண்டு
தானானே தானே நன்னே.
நாங்க சுத்தமாக தான் தெளித்தோம்.
ஏ தானானே தானே நன்னே.
ஏ தாமிரபரணி தீர்த்தம் கொண்டு
யமதானானே தானே நன்னே.
நாங்க தகுந்த மட்டும் தான் தெளித்தோம்.
ஏ தானானே தானே நன்னே.
ஏ குற்றாலம் பாபநாசம்
தானானே தானே நன்னே.
நாங்க குளிர்ந்தது தான் தான் தெளித்தோம்.
மதானானே தானே நன்னே.
அம்மா கங்காதேவிக்கு முளை பரப்ப
ஏ தானானே தானே நன்னே.
அமுசங்களை
மதானானே தானே நன்னே. தானானே தானே நன்னே. ஏ தானானே தானே நன்னே. மதானானே தானே நன்னே. ஏ தானானே தானே நன்னே.
Hello hello.
தானானே தானே நன்னே. தானானே தானே நன்னே. மதானானே தானே நன்னே. தானானே தானே நன்னே. தானானே தானே நன்னே. ஏ தானானே தானே நன்னே.
தானானே தானே நன்னே தானானே தானே நன்னே யவதானானே தானே யாதானானே தானே நன்னே தானானே தானே நன்னே தானானே தானே நன்னே தானானே தானே நன்னே மதானானே தானே நன்னே ஏதானானே தானே நன்னே ஏதானானே தானே நன்னே மதானானே தானே நன்னே ஏதானானே
அருமையாக எடுத்து வைத்து துள்ளுமாவே பணக்காரம் அங்க துரிதமுட எடுத்து வைத்தான்.
தானானே தானே நன்னே
என் மஞ்சப்பாலு நீர் மோரு
தானானே தானே நன்னே
நாங்க நேர்த்தி கடா எடுத்து வைத்தா. அப்படிதான் அப்படிதான் அப்பலாம் பாயா அப்படி ஆடிக்கிட்டே அடிக்கணும், ஆடணும்.
தானானே தானே நன்னே தானானே தானே நன்னே
நாங்க அதிரதமோன் சுட்டே வச்சோம்.
தானானே தானே நன்னே
என் தளவாழ இளவிரித்து
தானானே தானே நன்னே
நாங்க தகுந்த மட்டும் தான் படைத்தோம். கொஞ்சம் சவுண்ட கூட்டுங்க.
தானானே தானே நன்னே
ஏ இளநீ கொண்டு தானே வைத்து
தானானே தானே நன்னே
நாங்க அந்தில கங்காதேவிக்கு சவுண்ட கூட்டுங்க.
தானானே தானே நன்னே
கொட்டு மூளக்கம் இட்டு
தானானே தானே நன்னே
ஏ குலவ ஓசை கேட்டிடுமா.
தானானே தானே நன்னே
என் நாட்டாமைய வரவழைத்து
தானானே தானே நன்னே
என் நல்லதொரு கண் திறக்க
தானானே தானே நன்னே
ஏ கூடுங்கம்மா கூடுங்கம்மா
தானானே தானே நன்னே
ஏ குலவைகளும் போடுங்கம்மா.
தானானே தானே நன்னே
ஏ காமாட்சி அம்மாளையும்
தானானே தானே நன்னே
எங்க கங்காதேவி ஈஸ்வரிய
தானானே தானே நன்னே
அழகாக தூக்குங்கம்மா.
தானானே தானே நன்னே
என் தலையில தூக்கி வைத்து அடிங்க அடிங்க.
தானானே தானே நன்னே
என் தாயாங்கார கொண்டு வாங்க.
தானே தானே நன்னே.
என் அம்மாள தூக்கி அப்படிதான் அப்படி ஆடிக்கிட்டே அடிக்கணும்.
தானே தானே நன்னே.
எம்மா அழகாக கொண்டு வாங்க.
தானே தானே நன்னே.
என் பிள்ளையார் கோயில தானே இருந்து
தானே தானே
எங்க கங்காதேவி கிட்ட கொண்டு
தானே தானே நன்னே.
ஏ கட்டோடனே அமர வைத்து.
தானே தானே நன்னே.
ஆ, இப்போ அம்மாவை அழகாக கரைக்க போறோம்.
சரி. ஆ. ஆமா.
அம்மாவை கரைக்கும் போது.